தமிழர்கள் வாக்குரிமையை இழக்கிறார்களா? வட இந்தியர்களினுடைய தாக்கம் தமிழ்நாட்டு அரசியல்ல அதிகரிக்க போதா? வாக்குரிமையை பறித்துக் கொண்டு வாக்கு திருட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறதா மத்திய அரசு? சார், SIR அப்படிங்கிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது எதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். இதுல நீங்களும் அடக்கம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களும் இதுல அடக்கம் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. வாக்குரிமை அப்படிங்கிறது அடிப்படை உரிமைகள்ல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கறதுனால இந்த வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் உங்கள் செல்வி, voiceofselvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது நம்மளுடைய எதிர்காலம் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. என்ன அந்த SIRனா என்ன அர்த்தம் முதல்ல அப்படின்னா, கிட்டத்தட்ட தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய 12 மாநிலங்கள்ல வசிக்கக்கூடிய இந்தியர்களின் வாக்குரிமையில ஒரு சீர்திருத்தம் அப்படிங்கறத ஏற்படுத்த போறாங்க. இது வாக்கு புரட்சி அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். பெரிய ரெவல்யூஷன் இந்தியன் பாலிடிக்ஸ்ல நடக்க போகுது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, 20 ஆண்டுகளாக நடக்காத மாற்றம் இந்த ஆண்டு இந்தியா எதிர்கொள்ள போகுது அப்படிங்கறத ஒரு பெரிய உண்மை. கடைசியாக 2002கள்ல திருத்தப்பட்ட இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தல் பட்டியல் அப்படிங்கிறது இப்ப மீண்டும் 2026 தேர்தலை குறிவைத்து காய் நகர்த்துகிறதா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட இந்த வீடியோ தொடங்குது. ஒவ்வொரு நிமிஷமும் பகீர் தகவலோட இந்த வீடியோ முழுமையா இருக்க போது, அதனால ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ முழுமையா பாருங்க. தமிழ்நாடு மட்டுமின்றி கிட்டத்தட்ட 12 மாநிலங்கள் இதுல உள்ளடக்கமா வருது அப்படிங்கிற பட்சத்துல என்ன நடக்கிறது இந்த SIR அப்படிங்கிறதுல பாக்குறோம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் சொல்றாங்க. நிறைய பேர் தலைவர்கள் எல்லாம் பிரஸ் மீட்ல கொடுக்கறப்ப பேரே தெரியாம உளரக்கூடிய காட்சிகளை நம்ம பாக்குறோம் இல்லையா? இது அனைத்து தேர்தல்கள் நடைபெறும் பொழுதும் ஏன் ஆண்டுதோறும் திருத்தக்கூடிய பட்டியல் அப்படிங்கிறது நம்ம கவனத்துல வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஆனால் இதுக்கு மட்டும்தான் என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா தீவிர வாக்காளர் திருத்தல் பட்டியல் அப்படிங்கறத பேர் வைக்கிறாங்க. வருஷம் வருஷம் யாரெல்லாம் புதிய வாக்காளர்கள் இருக்காங்களோ அவங்களாம் தங்களுடைய பெயர்களை சேர்த்துக்கிறது வழக்கம், அல்லது இறந்தவர்களுடைய பெயர்களை நீக்கக்கூடியது வழக்கம். இதுல ஓரளவுக்கு சாம்பிள் பேஸ்ல தான் செயல்படப்படுது, முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படல அப்படிங்கிறதுக்காக இந்த SIR அப்படிங்கிற விஷயத்தை இந்திய தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கறது கொண்டு வராங்க. அப்போ என்ன காரணம் முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படணும், அவங்க பேரை சொல்லி யாராவது ஓட்டு போட்டு போயிடக்கூடாது அப்படிங்கறத நாங்க கான்சியஸா பாக்குறோம். புலம்பெயர் தொழிலாளர்கள் அவங்க இப்ப எங்க இருக்காங்களோ கரண்ட்ல அங்கதான் வாக்கு செலுத்தணும் அப்படிங்கறதுனால இந்த விஷயம் பார்க்கப்படுது. இரட்டை வாக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு அட்ரஸ்ல ஒரு வாக்குரிமை, மற்றொரு அட்ரஸ்ல இன்னொரு வாக்குரிமை வாங்கி வச்சிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒற்றை வாக்குரிமை தான் ஒரு இந்திய குடிமகனுக்கு இருக்கணும் அப்படிங்கறத நம்ம கான்சியஸா பார்க்க வேண்டியது. ஏன்னா அமெரிக்கால டபுள் சிட்டிசன்ஷிப் வச்சிருப்பாங்க, டூயல் சிட்டிசன்ஷிப்னு அதுக்கு பேரு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மாநில மாகாணங்களுக்கு ஒரு ஓட்டு போடுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஓட்டு போடுவாங்க. ஆனா இந்தியால மொத்தத்துக்கு ஒரே ஒரு வாக்குரிமை தான் இல்லையா, ஒற்றை குடியுரிமை அப்படிங்கிறதுனால வாக்குரிமை ஒற்றை வாக்குரிமை தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரே நபர் இரண்டு வாக்குகள் செலுத்திவிடக் கூடாது. கள்ள ஓட்டு நம்ம லோக்கல் டேர்ம்ல சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய கலோக்கியல் லாங்குவேஜ்ல சொல்லுவோம். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள்ல ஏதாவது முறைகேடுகள் நடந்துடக்கூடாது அப்படிங்கறத கவனத்தில் கொண்டுதான் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தல் பட்டியல் அப்படிங்கிறது நாங்க மேற்கொள்றோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தரப்புல சொல்லப்படுது.
எதிர்கட்சிகள்லாம் இதை ஏன் குறை சொல்றாங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு பீகார் எடுத்துட்டு வராங்க. பீகார்ல இப்ப எலெக்ஷன் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு இல்லையா, இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்னைக்கு நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டாங்க அப்படிங்கறத பாக்குறோம். அப்ப 65 பேர் ஓட்டு இல்லாம போறாங்க. அப்பீலுக்காக சுப்ரீம் கோர்ட்டை நாடும் பொழுது அவங்க சில எவிடன்ஸை உள்ள சேர்த்துக்க சொல்றாங்க. அப்படி சேர்த்து கொண்டதன் பட்சத்துல 25 லட்சம் வாக்காளர்களுக்கு மீண்டும் இடம் கொடுக்கப்பட்டு அந்த 40 லட்சம் வாக்காளர்கள் புறம் தள்ளப்பட்டார்கள். 40 லட்சம் வாக்காளர்கள் அங்க ஓட்டு போடல அப்படிங்கறத கான்சியஸா பார்க்க வேண்டியது இருக்கு. மிக பெரிய அளவுல வாக்காளர்களை கொண்ட ஒரு மாநிலம் அப்படிங்கறத நம்ம கவனத்துல வைக்கிறோம். என்ன காரணத்தை காட்டுறாங்க அப்படின்னா, சில எவிடன்ஸ் இருக்கணும். 11 ஆவணங்கள் அப்படின்னு முதல்ல இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்க. அப்புறமா சுப்ரீம் கோர்ட் சொன்னதை ஏற்று 12வது ஆவணமாக ஆதார் கார்டு அப்படிங்கறத சேர்த்திருக்காங்க. இந்த 12 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை கட்டாயமாக கைகளில் வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாதவர்களினுடைய பெயர் பேர் பட்டியலிருந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. அப்ப நல்லா கவனிக்கணும், என்ன ப்ரொசீஜர்ல இதை பண்றாங்க. உங்களுடைய வீடுகளுக்கு எங்களுடைய வீடுகளுக்குன்னு நாளைக்கு இன்னும் இந்த ஒரு மாதங்கள்லாம் டைம், அதுக்குள்ள ரொம்ப தீவிரப்படுத்த போறாங்க. சோ கான்சியஸா அதை பாருங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வீடுகளுக்கும் அங்க இருக்கக்கூடிய பூத் டெவலப்மெண்ட் ஆபீசர் இருப்பார் இல்லையா, அப்ப அவர் வருவார் இல்லையா, பூத் லெவல் ஆபீசர் BLO அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. நிறைய பேர் பிளாக் லெவல் ஆபீசர் சொல்லுவாங்க, ஆனா பூத் லெவல் ஆபீசர் அப்படின்னு அவருக்கு பேரு. அவர் கைகள் அவர் யாரா இருக்க போறா அப்படின்னா, நம்ம லோக்கல்ல நம்மளுடைய பூத் அந்த ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒரு 1000 வாக்காளர்கள் வந்து ஓட்டு போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு BLO வச்சிருப்பாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஆசிரியரா இருக்கலாம், அல்லது அங்கன்வாடி பணியாளரா இருக்கலாம், அல்லது சுகாதார பணியாளரா இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் முகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட வந்து இந்த தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் இருக்குல்லையா, திருத்த பட்டியல், அதை செய்யறதுக்காக மேற்கொள்றதுக்காக வருவாங்க. கைகள்ல ஒரு படிவங்கள் எடுத்துட்டு வருவாங்க. அப்ப அந்த படிவங்களை கேட்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணுவாங்க. அப்படி ஏதாவது இல்லைன்னா, அந்த 12 ஆவணங்கள்ல ஏதாவது இல்ல அப்படின்னா அவங்க வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்ப என்னெல்லாம் தேவை அப்படிங்கறத பாருங்க. ரேஷன் கார்டு இருக்கணும், அல்லது வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு இல்லையா அது வச்சிருக்கணும், இல்லைன்னா பாஸ்போர்ட் ஒன்று வச்சிருக்கணும், அல்லது பிறப்பு சான்றிதழ் வச்சிருக்கணும், சாதி சான்றிதழ் வச்சிருக்கணும், அவங்களுடைய குடியிருப்பு இப்ப ரீசெண்டா எங்க இருக்காங்க, கடைசியா லேண்ட் எங்கேயாவது வாங்கியிருக்காங்களா, அப்ப அது குறித்த சர்டிபிகேட் இருக்கலாம், அல்லது வீடுகள் வாங்கப்பட்ட சர்டிபிகேட் இருக்கலாம். இந்த மாதிரியான சொத்து சார்ந்த ஒரு அடையாளம் அப்படிங்கறத அவங்க எதிர்பார்க்கறாங்க. இப்படி கிட்டத்தட்ட 11 லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. ஆதார் கார்டு முதலில் அதில் இணைக்கப்படவில்லை. அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க, எங்ககிட்ட ஒருவேளை இதெல்லாம் இல்ல அப்படின்னா ஆதார் கார்டு வச்சு நாங்க திருத்திக்கலாமா அப்படிங்கறத கேக்குறாங்க. அப்படி ஆதார் கார்டு மூலமா திருத்திக் கொள்ளலாம் அப்படின்னு 12வது ஆவணமாக அது இணைக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன பிரச்சனைன்னு பாக்குறப்போ, புலம்பெயர் தொழிலாளர்கள் பெரும்பாலும் இதெல்லாம் கைகள் எடுத்துட்டு போறது இல்ல. திருத்தத்திற்கான நாட்கள் ரொம்ப குறைவா கொடுக்குறான். இப்ப தமிழ்நாட்டில இருந்து மகாராஷ்டிரால போய் நிறைய தமிழர்கள் செட்டில் ஆயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மகாராஷ்டிரால இருந்து திருப்பி தமிழ்நாடுக்கு இந்த வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்த பட்டியலுக்காக உடனே மெனக்கிட்டு அவங்க வருவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி இல்லையா? அப்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதுல இருந்து விடுபட்டு போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. 30 நாள் தான் டைம் கொடுக்குறாங்க, அதுக்குள்ள வரணும், தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்களோட எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். அப்ப கைகள்ல பெருசா அவங்களோட எவிடன்ஸ் இல்ல அப்படின்னா அது பிரச்சனைக்கு உள்ளாகுது. சோ கொஞ்சம் நாட்களை கூடி கொடுக்கலாம், அல்லது வேற ஏதாவது இவ்வளவு தீவிரமா திருத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியா நம்மளால பார்க்க முடியுது. அப்ப என்ன பண்றாங்கன்னா ஃபார்ம் கொடுக்குறாங்க, படிவங்கள் 7, 8ன்னு அதுக்கு நம்பரும் கொடுக்குறாங்க, 6, 7, 8. அப்போ புதிதாக வாக்காளர்கள் சேர்க்கணும்னா அதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு. இறந்தவர்கள், அதாவது பெற்றோர்கள் எல்லாம் கணக்கு பண்றாங்க, பெற்றோர்கள் இறந்தவர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்களுடைய வாக்கு நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இதுல வரவேற்கத்தக்க அம்சங்களும் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்மளால ஊர்ஜிதமா நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியல்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளியரா இருக்காங்க. 1980கள் 82களுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு அவங்க அந்த காலத்துல இருக்கக்கூடிய எம்ப்ளாயி கார்டெல்லாம் இருக்குல்ல, அதையும் பயன்படுத்திக்கலாம், அல்லது போஸ்டலோட ஐடி இருக்கும், அந்த போஸ்டல் ஐடியை பயன்படுத்திக்கலாம் இப்படின்னு அவங்களுக்கு சில விதிவிலக்குகள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுறதை நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. அப்போ இதுல என்ன உள்நோக்கம் இருக்கலாம் அப்படிங்கிற கிரிட்டிசைஸ் எழுது அப்படின்னா, 40 லட்சம் பீகார் வாக்காளர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. காரணம் அவங்க வந்து அப்போதைக்கு அங்க இல்ல அப்படிங்கறதுனால மெயினான ரீசனா சொல்லப்படுது. மைனாரிட்டிகள் குறிவைத்து நீக்கப்படுகிறார்கள், அதாவது சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லீம்கள் வந்து மெனக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா அதுல நீக்கப்படுறாங்க, அவர்களினுடைய வாக்குரிமை பாதிக்கப்படுது அப்படிங்கிற முக்கியமான அலிகேஷனை வைக்கிறாங்க. இப்போ கரண்ட்ல 2026ல அந்த 12 மாநிலங்களை தமிழ்நாடு அடக்கம்ங்கிறத பாக்குறோம். தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா, புதுச்சேரி இந்த 4 மாநிலங்களுமே 2026ல தேர்தலை எதிர்கொள்ள போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுல அறிவிப்பு வந்தாச்சு, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லிருக்காங்க, ஒரு மாதங்கள் நேரம் கால அவகாசம் கொடுத்திருக்காங்க, ஒரு மாசத்துக்குள்ள திருத்தி முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப தீவிரமா ரொம்ப துரிதமா இந்த வேலைகளை பாக்குறாங்க. கிட்டத்தட்ட 6.5 கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. அப்ப 6.5 கோடி வாக்காளர்களுக்கு எப்படி அவ்வளவு சீக்கிரம் ஒரு 30 நாள் கூட திருத்திட முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி எழுது. அதனால தங்களுக்கு வாக்கு வங்கிகள் எங்கெல்லாம் குறைவா இருக்கோ அந்த மாவட்டங்களை பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையில ஈடுபடுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறியை எழுப்புறாங்க. என்ன காரணம், அந்த முன்னாடியே சொன்ன மாதிரி பூத் லெவல் ஆபீசர்ஸ் கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதுல ஒருவேளை விட்டு போகக்கூடிய நிலைமை இருக்கு, குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா ஒரு படிவம் வரும். அந்த படிவத்தை யார்கிட்ட அனுப்புவாங்கன்னு பாக்குறப்போ ERO, electoral register officer சொல்லக்கூடிய ஒரு ஆபீசர் தாலுகா லெவல்ல இருப்பார். அவருக்கு இல்ல AERO அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் ஒருத்தர் இருப்பார். அப்ப இவங்க எல்லாம் கரெக்ஷன் பண்ணி அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கலெக்டருக்கு அனுப்புவாங்க. கலெக்டர் அதெல்லாம் முடிவு பண்ணி அதுக்கு ஒரு இறுதி படிவமா வெளியிடுவார். அதுல ஏதாவது அலிகேஷன் இருந்தது அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா டைரக்டா அவங்களோட வெப்சைட்ஸ்ல போய் கம்ப்ளைண்ட் மேக் பண்ற மாதிரி இருக்கும். இது படித்தவர்களுக்கு மட்டுமே சாதகப்படுமே தவிர படிக்காதவர்கள் இது எப்படி சாதகப்படும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி எழுது. ரொம்ப முக்கியமான விஷயம், பீகார் வாக்காளர்கள் அனைவரும் தமிழ்நாட்டில தான் இருக்காங்க. 40 லட்சம் வாக்காளர்கள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு கிட்டத்தட்ட விடுபட்ட வாக்காளர்கள் 80% தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்ப தமிழ்நாடு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய முக்கிய சக்தியாக வட இந்தியர்கள் மாறினார்கள் என்றால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் தடம் புரளும். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் அப்படியே மாறும். சோ மத்திய அரசுக்கு இது ரொம்ப ஃபேவரா இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் உட்பட அனைத்து மற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாருக்குமே இது பெரிய பெரிய சரிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கறத திமுக போட்டாங்க. கேஸ் வேற இப்ப நடத்திட்டு இருக்காங்க. உச்ச உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரிய லெவல்ல வாக்காளர்களினுடைய அவங்களுடைய அடிப்படை உரிமையில மாற்றங்கள் நடைபெறாமல் திருத்துவது சரி அப்படிங்கிற விஷயத்தை அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்திருக்காங்க. எல்லா எதிர்கட்சிகளுமே அவங்களுடைய தரப்புகள்ல இருந்து அல்லது அனைத்து கட்சிகளுமே தமிழ்நாட்டில் தனித்தனியாக அறிக்கைகள் விடுறதை நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. தமிழக வெற்றி கழகம் அதுக்காக தனி தீர்மானமே அவங்களுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்படுத்தினதை பார்க்க முடியுது. இந்த மாதிரி தமிழ்நாடு களமே சூடு பிடிச்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய வாக்குரிமை அப்படிங்கிறது நம்மளுடைய பிறப்புரிமைக்கு நிகரானது. நம்முடைய ஒவ்வொரு குடிமகனும் இந்திய குடிமகன் அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்கான முக்கியமான சான்று வாக்கு தான். அதனால எளிமையா யாரும் கடந்து போயிட முடியாது. ஒவ்வொரு இந்தியரினுடைய வாழ்க்கையிலேயும் ரொம்ப முக்கியமான அங்கம் தேர்தல். நம்மளுடைய தலையெழுத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் இந்த தேர்தல் தான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கருத்துக்களை, நேர்மறை கருத்தா இருந்தாலும் சரி, எதிர்மறை கருத்தா இருந்தாலும் சரி, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அரசியல் கண்டென்ட் மட்டும் இல்லாம நம்முடைய சமூகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ஸ் ஆஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் எங்களுடைய தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை கொடுக்க முடியும். நன்றி.